ஒரு எச்ச பொறுக்கி, ஒரு கேவலவாதி, ஒரு கீழ்த்தரமான பொம்பளை பொறுக்கின்னு சொல்லக்கூடிய சீமான் போன்ற கழிசடைகள் சமத்துவ தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு தூக்கி பிடிக்கிறான். அவனால அம்பேத்கரை போன்ற கொள்கை வடிவத்தோட அந்த பெரியாரை ஏன் ஏத்துக்க முடியல அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இவனுங்களோட நோக்கம் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறது இல்ல. இவனுங்க பிஜேபியோட பி டீம் எல்லாம் இல்ல, நேரடியோட பிஜேபியோட டீம் தான் அவனுங்க. தமிழுக்காக என்ன செய்து கிழித்தார் அப்படின்னு கேட்கறான். தமிழுக்காக அவர் பண்ணலன்னா நீ என்ன பண்ண? நம்ம இதை திருப்பி கேட்கறதே இல்ல. அதனாலதான் அந்த புறம்போக்கு திரும்ப திரும்ப நம்மளை பார்த்து கேள்வியே கேட்டுட்டு இருக்கான். நீ என்னடா பண்ண? அவன் வந்து தன்னை ஒரு கட்சியோட தலைவரா அடையாளப்படுத்தி நிக்கிறான். அந்த புறம்போக்கு வந்து சொல்லுது நியூஸ் சேனல்ல, கொல்லையில வயசுக்கு வந்து உட்காந்துட்டு இருந்த பொண்ணைய நான் தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன் அப்படின்னு. இதை சொல்றதுக்கு அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கணும். அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அமைதியா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். அவனை பத்தி பேசினாலே பயங்கரமா டென்ஷன் தான் ஆகுது எனக்கு. சங்கராச்சாரி போன்ற நபர்கள் அவன் வந்து கர்நாடக பிராமண சபை கூட்டத்துல சொல்றான், நம்மவா எல்லாருமே வந்து தனியா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடாம தானே சமைச்சு தானே சாப்பிட்டுக்கணும், அந்த அரை நிர்வாண கோலத்தோட ஊர்ல திரியணும், பெண்கள் மடிசாரி கட்டிக்கணும், நாம நாமளா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இந்த புறம்போக்கு அவனை கேள்வி கேட்டுச்சுன்னா கேட்காது. அதை விட்டுட்டு வந்து பாப்பான், அவன் எல்லாரையும் சமமாக பாப்பான். எங்க பார்த்தான்? இல்ல நீ போய் எங்க பார்த்த? நீ அக்காவோட இருந்ததை தவிர்த்துட்டு நீ என்ன பார்த்திருப்பேன்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. ஈழ பிரச்சனையை வச்சு திரள் நிதினு சம்பாதிச்சு திண்டு கொளுத்த இசுசுக்கார வாங்கி வச்சுக்கிட்டு சொகுசா அலைஞ்ச நல்ல ஜாலியா அந்த பெண்ணோட பேரை குறிப்பிட விரும்பல, அவங்களோட உல்லாசமா மூளைச்சலவை செய்து அவங்கள பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்தி 8 முறை அவங்களோட கருவை கலைச்சிருந்து ஜாலியா இருந்த இதை தவிர நீ முன்னெடுத்த போராட்டங்கள் அதில் வெற்றி கண்டது என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு மண்ணும் கிடையாது. நாத்தாக்கா தொம்பி ஒருத்தன் கருவை கலைச்சதை நீ பாத்தியா அப்படின்னு அண்ணன் கூட்டிட்டு போய் கருவை கலைச்சதை இவன் எப்படி பார்க்க முடியும்? நான் போய் கேக்குறேன், யாரு கருவை கலைச்சதை யாரு பார்த்தா அப்படின்னு. சட்டையை தூக்கி காட்டிட்டு வரான். எவ்வளவு திமிர் இருக்கணும் அவனுக்கு. திரு சீமான் அவர்கள், சீ சீமான் ஒரு சீ, சீமான் போன்ற இடைத்தரகர்கள், இந்த சீமான் போன்ற பார்ப்பன கால் நக்கிகள் அவன் உண்டு கொழுப்பதற்காக இங்க இருக்கக்கூடிய மக்களோட உணர்வுகளோட விளையாடி அவங்களோட உணர்வுகளை தூண்டிவிட்டு அதில் குளிர் காய்வதையும் அதில் பணம் சம்பாதிப்பதையுமே முக்கியமான வேலையா வச்சிருக்கான். 500 கூட்டங்களை நடத்தி முடிச்சுட்டு அதன் தொடர்ச்சியாக புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை ஒட்டி இன ஒதுக்கல் பேசக்கூடிய சங்கராச்சாரிக்கு தக்க பதிலடியும் தீர்மானத்தின் மாநாட்டோட தீர்மானத்தை விளக்கி தொடர்ந்து திராவிடர் விடுதலை கழகம் வந்து அங்கங்க கூட்டங்களையும் பொதுக்கூட்டங்களையும் நடத்திட்டு வராங்க தமிழ்நாடு முழுக்க.
இன்னைக்கு அம்பேத்கரின் பிறந்த நாளான இன்று நம்ம எல்லாரும் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க, தந்தை பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர்கள். நாம் ஏன் புரட்சியாளர் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறோம்? ஏன் தூக்கி பிடிக்கணும்? அதுக்கான தேவை என்ன அப்படின்னா, தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களை போன்றவர்கள். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சமூக சூழல்ல, அரசியல் களத்துல தந்தை பெரியாருக்கு எதிராக புரட்சியாளரை அம்பேத்கரை நிறுத்தக்கூடிய மிக மோசமான ஒரு அரசியல் சூழல் இங்க நடந்துட்டு இருக்கு. இவனுங்க ஏன் தந்தை பெரியாருக்கு எதிராக புரட்சியாளர் அம்பேத்கரை நிறுத்துறானுங்க அப்படின்னு பார்த்தா, புரட்சியாளரோட கொள்கைகளை ஏத்துக்கிட்டு அது மக்கள் மத்தியில சொல்லணுன்றதுக்காகவோ இல்ல அவர்களோட கொள்கைகளை வந்து நடைமுறைப்படுத்தணுன்றதுக்காகவோ அப்படி பேசுறானுங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஏன் அப்படின்னா, புரட்சியாளரை உள்வாங்கி அவரை அழித்தொழிக்கிற வேலையை மிக நுட்பமா இங்க இருக்கக்கூடிய சங்கிகளும் தம்பிகளும் ரொம்ப தீவிரமா செஞ்சிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்களை அதை நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு எதிராக புரட்சியாளர் அம்பேத்கரை கொண்டு சேர்க்க வேண்டிய தேவையும் பொறுப்பும் நம்ம கிட்ட கொஞ்சம் அதிகமாவே இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். தான் இந்துவாக பிறந்தேன், ஆனால் இந்துவாக இறக்க மாட்டேன் என்று உரைத்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படிப்பட்டவரை இந்து ராஜ்யம் அமைக்கணும்னு போராடிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் சங்கி பயலுங்க தூக்கி பிடிக்கிறானுங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய உள்நோக்கத்தை நம்ம எல்லாருமே சிந்திச்சு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அது மட்டுமானா இல்ல, இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மனிதனுக்கு மனிதன் சமம்னு சொல்லுது. மனிதனுக்கு தேவையான அனைத்து அடிப்படை உரிமைகளையும் அரசியலமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய சங்கி கூட்டம் மனு தர்மத்தை கையில தூக்கி பிடிச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் உயர்ந்தவன் பாப்பனன் தான் சொல்லக்கூடிய மனு தர்மத்தை கையில வச்சுக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு துடிச்சிட்டு இருக்கு. இவனுங்க எப்படி அம்பேத்கரை ஒரு தலைவராக ஏத்துக்கொண்டிருக்கானுங்க அப்படின்றத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதுல என்ன உள்நோக்கம் இருக்குங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். தோழர்களே, மிக தெளிவாக ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மனு தர்ம சாஸ்திரத்தை எரிச்சிருக்கார். தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்துல தான் மனு தர்மத்தை எரிச்சிருக்காங்க. அப்படிப்பட்டவரை இந்து ராஜ்யம் அமைக்க போராடிட்டு இருக்கிற ஒரு கூட்டம் எப்படி தலைவரா ஏத்துக்க முடியும்? ஏன் அப்படின்னா அவனுக்கு தேவை இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களோட நலனோ அல்லது ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களோட நலனோ அவங்களுக்கான வளர்ச்சியோ கிடையாது. அவனுங்களுக்கு தேவை இங்க இருக்கக்கூடிய ஓட்டு. பெரியாரை எடுத்துக்கிட்டா அவனுங்களுக்கு ஓட்டு வருமான்னு கேட்டா நம்மளாம் திருப்பி அடிப்போம். ஆனா இங்க அம்பேத்கரை கொள்கை ரீதியாக கொண்டு செல்வதில் ஒரு சுணக்கம் இருந்துகிட்டே இருக்கு. அதனால அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அவனுங்களுக்கான ஓட்டு அரசியல பெற்றுக்கிறதுக்காக அவனுங்க ஒரு தன்முனைப்போட இங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கானுங்க. இதை தோலுரித்து காட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. அம்பேத்கரும் பெரியாரும் வேற வேற திசையில இருக்காங்களான்னா இல்ல. ஏன்னா இது அவரோட வாழ்க்கை வரலாற்றை எழுதின தனஞ்சய் கீர் சொன்னது, அவர் பதிவு பண்ணியிருக்காரு. தந்தை பெரியாரின் வைக்கம் போராட்டம் தான் அம்பேத்கருக்கு மகத்குளத்துல நீர் அருந்ததுக்கான போராட்டத்துக்கு முன்னோடியா இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல 1944 தந்தை பெரியாருக்கு எதிரான அதிருப்தியை கொண்டிருந்த நீதி கட்சி தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் சிலர் வந்து பெரியாருக்கு எதிராக அம்பேத்கரை இங்க வந்து பிரச்சாரம் பண்ண வைக்கணும், ஜாதி ஒழிப்பு காலத்துல அவர் கொண்டு வந்து நிறுத்தணும் அப்படின்னு கூட்டிட்டு வந்து இங்க நிகழ்ச்சி நடத்தும் போது அம்பேத்கர் சொன்ன விஷயம், இங்க பார்ப்பனியத்திற்கு எதிராக மிக தீவிரமாக முழங்கக்கூடிய பெரியார் போன்ற தலைவர்கள் இருக்காங்க, அவங்க கிட்ட பார்ப்பனியத்திற்கு எதிரான ஒரு கொள்கையும் ஒரு திட்ட வடிவமும் மிக தெளிவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் பெரியாருக்கும் அம்பேத்கருக்கும் இடையிலான உறவு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது. இன்னைக்கு ஒரு எச்சப்பொறுக்கி, ஒரு கேவலவாதி, ஒரு கீழ்த்தரமான பொம்பளை பொறுக்கின்னு சொல்லக்கூடிய சீமான் போன்ற களிசடைகள் சமத்துவ தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு தூக்கி பிடிக்கிறான். அவனால அம்பேத்கரை போன்ற கொள்கை வடிவத்தோட இந்த பெரியாரை ஏன் ஏத்துக்க முடியல அப்படின்றத இங்க இருக்கக்கூடிய மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா இவனுங்களோட நோக்கம் அம்பேத்கரை தூக்கி பிடிக்கிறது இல்ல. இவனுங்க பிஜேபியோட பி டீம் எல்லாம் இல்ல, நேரடியோட பிஜேபியோட டீம் தான் அவனுங்க. அவனுக்கு இங்க அரசியல் பண்ணணும், அதுக்கு பிஜேபியோட அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவன் ஏற்கனவே தூக்கி பிடிச்சிருக்கிற அம்பேத்கரை தூக்கி பிடிக்க வேண்டிய தேவை இருக்கு. அதனாலதான் அவன் இங்க அம்பேத்கரை தூக்கி பிடிச்சி இன்னைக்கு பேசிட்டு இருக்கான்.
இந்த மாதிரி அவனை பத்தி பேசினாலே பயங்கரமா டென்ஷன் தான் ஆகுது எனக்கு. ஏன்னா அந்த புறம்போக்கு வந்து சொல்லுது, அவன் வந்து தன்னை ஒரு கட்சியோட தலைவரா அடையாளப்படுத்தி நிக்கிறான். அந்த புறம்போக்கு வந்து சொல்லுது நியூஸ் சேனல்ல, கொல்லையில வயசுக்கு வந்து உட்காந்துட்டு இருந்த பொண்ணைய நான் தூக்கிட்டு போய் கற்பழிச்சேன் அப்படின்னு. இதை சொல்றதுக்கு அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருக்கணும். அப்போ இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம அமைதியா இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான் அவன். கிடையாது. இதுக்கான தக்க பதிலடிய என்னை போன்ற திராவிட இயக்கத்தினால பலனடைஞ்சு ஒரு கிராமத்திலிருந்து வந்து இங்க இன்னைக்கு உங்க முன்னாடி நின்று பேசிட்டு இருக்க ஒரு பெண் சரியான பதிலடியை தரலாம். இல்ல பெரியார் போன்ற நபர்களால இன்னைக்கு தோழர்களுக்கு இணையா இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற பெண்கள், ஆண்களுக்கு நிகராக உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய பெண்கள், அவனுக்கு மிக விரைவில் அவனுக்கு தக்க பதிலடியை தரலாம். பெரியார் என்ன இந்த மண்ணுக்காக செஞ்சு கிழிச்சாருன்னு கேட்கிறவனுக்கு எங்களை போன்ற பெண்கள் விரைவில் உனக்கு பதிலடி தரும்போது பெரியார் இந்த மண்ணுக்காக, இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்காக, இந்த மக்களுக்காக என்ன செஞ்சு கிழிச்சாருன்னு உனக்கு தெரியும். இவன் இதோட மட்டும் அமைதியா இருக்கானா? இல்ல, இவனோட வேலையா அதுதான். டெய்லி நியூஸ் சேனல்ல வரணும், அதுக்கு பெரியார நோண்டிக்கிட்டே இருக்கணும். அவன் வந்து சொல்றான், தமிழுக்காக என்ன செய்து கிழித்தார் அப்படின்னு கேட்கறான். என்ன தமிழுக்காக அவர் பண்ணலன்னா நீ என்ன பண்ண? நம்ம இதை திருப்பி கேட்கறதே இல்லை. அதனாலதான் அந்த புறம்போக்கு திரும்ப திரும்ப நம்மளை பார்த்து கேள்வியே கேட்டுட்டு இருக்கான். நீ என்னடா பண்ண? ஈழ பிரச்சனையை வச்சு திரள் நிதின்னு சம்பாதிச்சு தின்னு கொளுத்த, இசுசுக்கார வாங்கி வச்சுக்கிட்டு சொகுசா அலைஞ்ச, நல்ல ஜாலியா அந்த பெண்ணோட பேரை குறிப்பிட விரும்பல, அவங்களோட உல்லாசமா மூளைச்சலவை செய்து அவங்கள பாலியல் சுரண்டலுக்கு உட்படுத்தி 8 முறை அவங்களோட கருவை கலைச்சிருந்து ஜாலியா இருந்த இதை தவிர நீ முன்னெடுத்த போராட்டங்கள் அதில் வெற்றி கண்டது என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு மண்ணும் கிடையாது. அப்படிப்பட்ட உனக்கு பெரியாரை குறித்து பேசவோ திராவிட இயக்கங்களை குறித்து பேசவோ என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு சங்கராச்சாரி போன்ற நபர்கள் அவன் வந்து கர்நாடக பிராமண சபை கூட்டத்துல சொல்றான், நம்மவா எல்லாருமே வந்து தனியா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடாம தானே சமைச்சு தானே சாப்பிட்டுக்கணும், இன்னும் அந்த அரை நிர்வாண கோலத்தோட ஊர்ல திரியணும், பெண்கள் மடிசாரி கட்டிக்கணும், நாம நாமளா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம். இந்த புறம்போக்கு அவனை கேள்வி கேட்டுச்சுன்னா கேட்காது. அதை விட்டுட்டு வந்து பாப்பான், அவன் எல்லாரையும் சமமாக பார்ப்பான். எங்க பார்த்தான்? இல்ல நீ போய் எங்க பார்த்த?
நீ அக்காவோட இருந்ததை தவிர்த்துட்டு நீ என்ன பார்த்திருப்பேன்னு கேட்டா ஒண்ணுமே கிடையாது. அப்போ ஒருத்தன் பார்ப்பனர்கள் அனைவரும் பார்ப்பனர்களாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றவன கேள்வி கேட்காம அவன் எல்லாத்தையும் சமமா பார்த்தான்னு சொல்ற நீ எப்படிங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு தலைவரா உன்னை கொண்டு வந்து நிறுத்திக்க முடியும்னு நினைக்கிறேன்? ஒண்ணுமே கிடையாது. அதோட மட்டும் இருந்தானு கேட்டா கிடையாது. தான் தான் எதுவும் எல்லாத்தையுமே சமப்படுத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் நான் வந்து 50-50 ஈக்குவலாக ரைட்ஸ் கொடுக்குறேன், நான் தான் அரசியலில் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன் அப்படின்லாம் பேசுறான். இன்னைக்கு பேட்டியில் அவன் கொடுக்கும் போது ஒரு பெண் தெரியாம அவனை இடிச்சிடுறாங்க. இப்படி திரும்பி பார்க்கறான், அவ்வளோ கோவம் அவன் மூஞ்சில, அந்த முகத்தை பார்க்க கூட சகிக்கல. அப்போ நீ வந்து பெண்களுக்கு சமத்துவத்தையும் சம உரிமையும் வாங்கி தர போறியா? ஒரு பெண் தெரியாம இடிச்சதுக்காக அந்த பொண்ணை அவ்வளோ கோபத்தோட பாக்குற, நீ பெண்களுக்கு முன்னுரிமை வாங்கி தர போறியா? கிடையாது. அப்போ இந்த சீமான் போன்ற இடைத்தரகர்கள், இந்த சீமான் போன்ற பார்ப்பன கால் நக்கிகள் அவன் உண்டு கொழுப்பதற்காக இங்க இருக்கக்கூடிய மக்களோட உணர்வுகளோட விளையாடி அவங்களோட உணர்வுகளை தூண்டிவிட்டு அதில் குளிர் காய்வதையும் அதில் பணம் சம்பாதிப்பதையுமே முக்கியமான வேலையா வச்சிருக்கான். நீ ஏன் ஒரு ஃபெயிலியர், நீ எதுலையுமே போய் சக்சஸ்ஃபுல் ஆனதே கிடையாது. இயக்குனரா இருந்த, அங்க ஏதாவது படம் ஜெயிச்சுட்டான்னு கிட்ட ஒன்றும் கிடையாது. அரசியலுக்கு வந்த, அங்கேயாவது எதையாவது பண்ணியான்னா ஒரு மண்ணும் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான நபர்களை இந்த பார்ப்பன பயங்கரவாதிகள் நல்லா உணர்ச்சி பொங்க பேசிட்டு குடிச்சிட்டு வந்து பேசுறத நம்பக்கூடிய இளைஞர்கள் கூட்டத்துக்கிட்ட இவங்களோட அஜெண்டாவை நடைமுறைப்படுத்துறதுக்கு கொண்டு வந்து நிறுத்துறானுங்க. இதை எல்லாரும் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இவனை மாதிரி ஆளுங்க இந்த சமூகத்திற்கு, குறிப்பாக இவன் கட்சியை சார்ந்தவர்கள், இங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு எவ்வளோ ஆபத்தானவங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சமீபத்தில் நாங்கள் பிரச்சார கூட்டம் பண்ணிட்டு இருக்கும்போது கடலூர்ல ஒரு இடத்துல பிரச்சார கூட்டம் தொடங்குச்சு. அப்போ எங்க தோழர் ஒருத்தரை கூப்பிட்டு அங்க இருந்தக்கூடிய நாத்தாக்கா தொம்பி ஒருத்தன் கருவை கலைச்சதை நீ பாத்தியா அப்படின்னு கேட்டான். உங்க அண்ணன் கூட்டிட்டு போய் கருவை கலைச்சதை இவன் எப்படி பார்க்க முடியும்?
அப்போ கருவை கலைச்சதை நீ பாத்தியான்னு கேட்கும்போது நான் போய் கேட்குறேன், யார் கருவை கலைச்சது யார் பார்த்தா அப்படின்னு. நான் போகும்போது சொல்லுங்க யார் கருவை கலைச்சது யார் பார்க்கறது, சட்டையை தூக்கி காட்டிட்டு வரான். எவ்வளவு திமிர் இருக்கணும் அவனுக்கு. ஒரு உன் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தொண்டனா இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு இவ்வளவு கேவலமான புத்தி இருக்குன்னா அவன் தலைமை எப்படி இருக்குன்றதை நாம் பார்க்கணும். அதோட மட்டும் அவன் நிற்கிறான். அவன் என்ன சொன்னான்னா அதோட சேர்த்து சொல்றான் அவன், நீங்க விளக்கு பிடிச்சிங்களா, வேணா விஜயலட்சுமி என்கிட்ட கூட்டு வந்து விடுங்கன்னு. அப்போ இவன் கட்சியை சேர்ந்த நபர்கள் எல்லாருமே இப்படிதான் இருக்கானுங்க. இடும்பாவனம் கார்த்தி, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா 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 நிறைய பேர் இவன் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்க எல்லா நபர்களுடையுமே ஏதாவது ஒரு பாலியல் சுரண்டல், பாலியல் வன்முறை வழக்கு இவனுங்களுக்கு எதிராக ஒரு புகார் வந்து இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அப்போ இப்படியான ஒரு கேவலமான கட்சியை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு சீமான் அவர்கள், சீ சீ சீமான் ஒரு சீ, அந்த மாதிரியான நபர்கள் பணத்துக்காக எவன் முன்னாடியாவது போவானே ஒழிய மக்களுக்காக ஒரு மண்ணையும் பிடுங்க மாட்டான் அப்படிங்கிறத இங்க இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். இவனுங்க ஒரு காலத்திலையும் மக்களுக்காகவும் மக்களுடைய உரிமைகளுக்காகவும் எதையாவது கலட்டுவானுங்களான்னா இல்லை ஸ்பேனரை கூட பிடிக்க மாட்டானுங்க. இந்த மாதிரியான ஆட்களை களை எடுப்பதற்காக தொடர்ந்து அவனுங்களை கேள்வி கேட்கறதுக்காக திராவிடர் விடுதலை கழகம் என்றைக்குமே முன்னாடி நிற்கும். தந்தை பெரியாரை போல, புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதை போல, மனிதனை மனிதனாக நேசி அதுக்கு எதிராக வரக்கூடிய எல்லாத்தையும் அழித்தொழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கட்டும் தந்தை பெரியார் புரட்சியாளரின் கொள்கை, வெல்லட்டும் திராவிடம். நன்றி.